காவேரி விஜயை வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. அதாவது அவங்க காவேரி வீட்டில் அப்பள கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கா காவேரி என்ன பண்ணுறாங்க, விஜயை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கே பார்த்தாலும் செ தெருவெல்லாம் செவத்தில் ஒட்டிடுறாங்க. இதை என்ன பண்ணுறாரு, மறுநாள் விஜய் வந்து வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் போது செவத்தெல்லாம் வந்து அவர் ஃபோட்டோ ஒட்டியிருக்கும். என்ன இது, நம்ம வந்து காவேரியில் என்னைய ஃபோட்டோ எடுத்தா அப்பளம் சாப்பிட்ற மாதிரி, இது என்ன எங்கே பார்த்தாலும் ஒட்டியிருக்கு, அப்போ என்ன விளம்பரப்படுத்தினாலாவா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது நாலஞ்சு பேர் இவரே உத்து உத்து பார்த்துட்டு இவர் தானே அவர், அவர் தானே இவருன்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு விஜய்க்கு. உடனே விஜய் வேகமாக வீட்டுக்கு வர்றாரு, கோவமாக வர்றாரு. ஏ காவேரி காவேரின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. என்ன பாஸ் அப்படின்ட்டு ஒடியாடுறாங்க. இங்கே வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி கேட்குறாரு, என்ன என்னை வச்சு நீ வந்து காமெடி பண்ணியிருக்கிறியா, என்னை வச்சு ஃபோட்டோ எடுத்து அப்பள கம்பெனிக்கு என்னை வந்து மாடலிங் பண்ணியிருக்கிறியா? அப்படியெல்லாம் இல்லை பாஸ், கோவப்படாமல் கேளுங்க, இது தாத்தாக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் ரொம்ப கோவப்பட்டு உனக்கு இருக்கு வச்சுக்கிறேன்டி உன்னை அப்படின்ட்டு போகிறாரு. போய் குளிச்சு குளிச்சுட்டு திருப்பி ஆஃபீஸ் போகிறாரு. இவங்களும் அறக்க பறக்க பின்னாடியே ஓடுறாங்க. அங்கே ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, இவரை வச்சு கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் மாடலிங் பண்ண போகிறீங்களா, சூப்பராக இருக்குது சார், போ போஸ்டெல்லாம் பார்த்தேன் சார், நல்லா இருக்குது சார்னு கட் கோவம் வந்துருச்சு இவருக்கு. விஜய்க்கு கோவம் வந்து முறைக்க பார்க்குறாரு காவேரியை திரும்பி. காவேரி உடனே சொல்கிறாங்க, நீங்கள் போங்க பாஸ், ரூமுக்கு போங்க, நான் இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட எல்லாம் ஆஃபீஸில் வேலை வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அமைதியாக இருங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே வந்து சொல்கிறாங்க, இல்லை பாஸ், வீட்டில் வந்து அவங்க மேலாம் தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு, நான் தான் சொன்னேன், நீங்கள் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கிறீங்களா, அதனால் உங்களை வச்சு அப்பள கம்பெனிக்கு நாங்கள் வந்து இது பண்ணால் நல்லா அப்பளம் விற்கும்ல, அதனால் சொன்னேன். என்ன கேட்கணும்ல காவேரி, என்ன கேட்காம நீ எதுக்கு செஞ்ச அப்படின்ட்டு ரொம்ப கோவப்படுறாரு. பேசவே மாட்டேங்கிறாரு காவேரி கிட்ட விஜய் வந்து பேச மாட்டேங்கிறாரு. ராகினி என்ன பண்ணுது, இங்கே வந்து கிச்சனில் நிற்கிது. அப்போ பாட்டி வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் போடுற பொக்கா பாட்டி காஃபி அப்படின்ட்டு பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது பாட்டிக்கிட்ட. அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. உடனே இந்த காவேரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது பாட்டி, ஏன் அவள் என்ன செஞ்சா, காவேரி என்ன செஞ்சா அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஜயை வச்சு அவங்க விஜய்க்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஃபோட்டோ எடுத்து எங்கே பாட்டா எங்கே பார்த்தாலும் ஒட்டி வச்சுட்டாங்க செவத்துல எல்லாம் தெருவெல்லாம். இது வந்து விஜய்க்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை பாட்டி அப்படிங்கும்போது அப்படியா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராகினிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, அவங்க பாட்டி நம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே ஆமாம் பாட்டி, இந்த இவெல்லாம் இவ நல்ல குடும்பத்துலேருந்து வந்தவ இல்லை பாட்டி, இவ வந்து கேடு கெட்டவ, கேடு கெட்ட ஜென்மம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ராகினி வாயை அடக்கி பேசு, என்ன பேசுகிற, காவேரியை பற்றி எனக்கும் தெரியும் தாத்தாக்கும் தெரியும், உன் வேலையை நீ பாரு, அவள் வேலையை அவள் பார்த்துக்குவா, நாங்கள் என்கிட்ட சொல்லிட்டில நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு பேசிட்டு போயிடுறாங்க பாட்டி. உடனே பல்ப் வாங்கிடுது இது ராகினி வந்து பல்ப் வாங்கிடுது பாட்டிக்கிட்ட. இருக்க இருக்கட்டும்டி உன்னை வச்சுக்கிறேன்டி அப்படின்ட்டு காவேரியை வந்து மனசுக்குள்ளேயே பேசிக்குது ராகினி, இவளை எப்படியாவது மாட்டி விடணும் காவேரி அப்படிங்குது. இங்கே விஜய் வந்து ரொம்ப கோவமாக உட்காந்துருக்கும்போது அங்கேருந்து வந்து கூல் பண்ணுறதுக்கு வர்றாங்க காவேரி. பாஸ் பாஸ் நான் எங்கள் வீட்டிலலாம் எதுவுமே சொல்லலை பாஸ், நான் தான் செஞ்சேன் பாஸ், உங்களுக்கு வந்து உங்கள் முகம் வந்து மாடலிங் செய்கிற முகம் மாதிரி இருக்கா, அதனால தான் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பாஸ், அதனால தான் நான் வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து இதை இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது விஜய்க்கு ஒரு ஃபோன் வருது. அவர் எடுத்து பேசுகிறார். சார் எப்போ சார் நீங்கள் மாடலிங்லாம் இறங்குனீங்க, எங்கள் கம்பெனி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார்னு ஒரு ஆள் அழைக்கிறாரு. உடனே ஏயா நான் அதெல்லாம் பண்ணலையா அப்படிங்கும்போது என் ஒய்ஃப் வீட்டில் தான் சார் பண்ணாங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க சார், எங்கள் கம்பெனி பெரிய இந்த கம்பெனி, அதாவது ஷர்ட்டுக்கு பண்ணணும், நீங்கள் எங்களுக்கு உடனே பண்ணி கொடுக்கணும் சார், மா மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது காவேரியை ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்ன பாஸ்ன்னு இவங்க சைகையில் கேட்குறாங்க. வைங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாரு. நீ பண்ண வேலை பாரு, என்ன ஏன் மாடலிங் பண்ண கூப்பிட்றாங்க, ஓகேன்னு சொல்லுங்கள் பாஸ், நீங்கள் ஏன் வேணாங்கிறீங்க, ஓகேன்னு சொல்லுங்கள், இது உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான ஒர்க்கு, நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள் பாஸுங்கும்போது இங்கே வந்து விஜய் சொல்லிடுறாரு. சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்ன காவேரி இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கிற, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல காவேரி அப்படின்னு. இல்லை பாஸ், நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டாம், நீங்கள் இங்கேயெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே காவேரி சொல்கிறத வச்சுக்கிட்டு யோசனை பண்ணுறாரு விஜய். நமக்கு ஹாப்பியாக அதுதானே, நம்ம வந்து மாடலிங் பண்ணணும் தானே, அந்த படிப்பை தானே எடுத்து படித்தோம், நம்ம மாடலிங் பண்ணான்னா இது என்ன அப்பள கம்பெனிக்கு அவள் எடுத்தா, அதனால் என்ன, இவன் நல்ல நல்ல குடும்பத்து பொண்ணு தானே, இவளும் நல்லவா, அவங்க குடும்பமும் நல்ல குடும்பம், நம்ம மாடலிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது காவேரி கேட்குறாங்க, என்ன பாஸ் யோசனை பண்ணி முடிச்சிட்டிங்களா, என்ன காயா பழமா அப்படிங்கும்போது என்ன கேட்குற, காயா பழமாண்டா, அதான் பாஸ் எஸ்ஸா நோவா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. உடனே பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கிறேன் காவேரி அப்படிங்கும்போது, இப்போ தான் பாஸ் நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கிறீங்க, போக போக பாருங்கள் நீங்கள் எப்படி போக போகிறீங்கன்னு, அப்புறம் என்னையே மறந்து போயிடுவீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு மாடலிங் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, அப்போ எங்கே இந்த காவேரியெல்லாம் நினைக்க போகிறீங்க அப்படிங்கும்போது, நீ என்ன சொல்கிற, இதெல்லாம் பேசாத போ அப்படிங்கிறாரு. இதை பேசவா நீ வந்து என்னை வந்து மாடலிங் பண்ண சொல்கிற அப்படிங்கிறாரு. அதனால் அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ஓகே ஓகே பாஸ் கோவப்படாதீங்க, நீங்கள் சம்மதிச்சிட்டிங்கல்ல ஓகே, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.